வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். இது சிபிஎல்லின் சிந்தனை களம். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். இன்றைய சிந்தனைக்கு பேறு பெற்ற பெற்றோராய் வாழ என்று நாம் சிந்திப்போம். எழும்பூர் ரயில் நிலையத்தில் ஒரு நாள் நின்றுட்டு இருந்தேன். ரயிலுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் ஆச்சு. எப்பவும் போல வரக்கூடிய ட்ரெயின் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, சுற்றி ஒரே கூட்டமாக இருந்துச்சு. நிறைய நிகழ்ச்சிகள், குழந்தைகள் ஓட, பெரியவர்கள் நிற்க பேசி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு சம்பவம் என்னை மிகவும் பாதித்தது. ஒரு தாயும் நான்கு வயது பெண் குழந்தையும் அமர்ந்திருந்தார்கள். அந்த குழந்தை ஐஸ்கிரீம் கேட்டு அந்த தாயை தொந்தரவு செய்தது. அருகில் இருந்த தன்னுடைய கணவரிடம், அந்த குழந்தையின் தந்தையிடம், அவர் ரொம்ப அடம் பிடிக்கிறா, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவரும் போய் குழந்தைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக வாங்கிட்டு வந்தார். அந்த குழந்தை ஐஸ்கிரீம் கையில் எடுத்தது தான் அந்த தாய் ஆரம்பிச்சிட்டாங்க. ஹேய், ட்ரெஸ்ல படாமல் சாப்பிடு, சிந்துச்சுன்னா தொடச்சிட்டு இருக்க முடியாது, எல்லாரும் பார்க்குறாங்க, அதனால சிந்தாம சிதறாம அழகா சாப்பிடணும், பார்த்து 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 சாப்பிடு, சிந்த போது சிந்த போது சிந்த போது, சிந்தாம சாப்பிடு சிந்தாம சாப்பிடு, ஒழுங்கா சாப்பிடு, வாயில ஒட்டாம சாப்பிடு, மூக்குல ஒட்டாம சாப்பிடு, இப்படியே அந்த குழந்தைக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த குழந்தை பக்குவமாக சாப்பிட்டு முடித்தது. குழந்தைக்கு சாப்பிட்ட ஐஸ்கிரீம் தானே, தனக்கும் ஆசை இருக்கும் அல்லவா என்று கணவரை அவர்கள் பார்க்க, அவர் பார்வையிலே புரிந்து கொண்டு அவருக்கும் ஒரு அம்மாவுக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுத்தார். இப்போ அம்மாவுடைய நேரம். அவர்கள் ஐஸ்கிரீமை ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில வைக்கும்போது அந்த ஸ்பூன்ல இருந்த ஐஸ்கிரீம் அவருடைய ட்ரெஸ்ல பட்டுச்சு. அந்த குழந்தை சிரித்தது பாருங்கள். அந்த நேரத்தில் பல ஆயிரம் அர்த்தங்கள் அந்த குழந்தை சிரித்த சிரிப்புக்கு. அந்த தாயின் முகம் அவ்வளவு அகோரமானது. அதனால நாம் குழந்தைகளை கட்டுப்படுத்தி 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 அவர்களுக்கு நல்லதை சொல்லுகிறோமே தவிர நாம் அந்த நல்லதை செய்து கொள்ள பக்குவப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். எப்பொழுதுமே சொல்லுகிறவர்களாகத்தான் நாம் இருக்கிறோமே தவிர கேட்பவர்களாகவோ அல்லது கடைபிடிப்பவர்களாகவோ நாம் இருப்பதில்லை. பெற்றோர் அப்படின்ட்டாலே நம்ம சொல்றதெல்லாம் பிள்ளைங்க கேட்கணும், நம்ம சொல்றதெல்லாம் மற்றவங்கெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அவற்றையெல்லாம் நாம கடைபிடிக்கிறோமா, நாம அவற்றையெல்லாம் சரியாக ஃபாலோ பண்றோமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சிந்தித்து பாருங்க. பேறு பெற்ற பெற்றோராய் வாழ்வதற்கு நாம் முதலில் சரியான பெற்றோராய் இருக்க வேண்டும், சரியான மனிதர்களாக இருக்க வேண்டும்.
பிறகுதான் நம்மால் கடைபிடிக்க முடிந்ததை தான், நம்மால் சரிவர செய்ய முடிந்ததை தான் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சுற்றி இருப்பவர்களுக்கும் நாம் சொல்ல முடியும். நாம் செய்யாததை, நம்மால் செய்ய முடியாததை மற்றவர்களுக்கு சொல்லி எந்த பயனும் இல்லை. பேறு பெற்றவர்களாய் வாழ வாழ்க மகிழ்வுடன். இன்றைய உணவுப் பொருள் தேங்காய். தேங்காய் என்பது நாம் எல்லோரும் காய்கறி கடையில காயாக தான் பார்க்கிறோம். ஆனால் தேங்காய் உண்மையில் ஒரு பழம். பழந்தின்னு கொட்டை போட்டவன் என்று சொல்வார்கள் அல்லவா, அது தேங்காய்க்குத்தான் பொருந்தும். ஏனால் ஒரு பழத்தினுடைய விதையை அனைவரும் விரும்பி உண்கின்றார்கள் என்றால் அது தேங்காய் தான். தேங்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளம். குறிப்பாக தேங்காயை உடைக்கும் பொழுது அந்த தண்ணீரை நாம் வீணாக்குகிறோம். ஆனால் அந்த தண்ணீரை சேமித்து அதை அருந்துங்கள். அதில் அதிக அளவு மினரல்ஸ் இருக்கிறது. உங்களுடைய உடலுக்கு தேவையான சத்துக்களை அந்த தண்ணீர் நிறைவாக தரும். அதேபோல் தேங்காய் சமையலுக்கும் அல்லது தேங்காய் எண்ணெயாகவோ பயன்படுத்தும் பொழுது அதனுடைய சாரம் முழுவதும் நம்மை வந்தடைகிறது, நம்முடைய உடல் உறுதியடைய செய்கிறது. எனவே தேங்காயை நன்றாக தினசரி பயன்படுத்தி நம்முடைய உடலை ஆரோக்கியமாக பேணுவோம். நன்றி, வாழ்க மகிழ்வுடன்.